ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருப்பு மூக்கடலை சுண்டல் தாளிக்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் வானல்ல. இந்த பாருங்கள், இதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கேன். காரத்துக்காக பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். இது கடுகு போடும்போது இதையும் போட்டுக்கணும், நல்லாயிருக்கும். சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச விழுது போட்டுக்கலாம். நம்ம வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை கொஞ்சம் மணமாக வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வதங்கினதுமே இந்த பாருங்கள், நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் உப்பு கலந்துக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் கலந்துக்கலாம். ஜீரண சக்தி ஆகும் நம்மளுக்கு. அப்படியே இதை கடலையை வேக போட்டு காய்ச்சிக்கலாம். ஓகே, இந்த பாருங்கள், பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.